புதுச்சேரி சிறையிலிருந்து பரோலில் வந்து தப்பி தலைமறைவான பிரபல ரவுடி கர்ணா கேரளாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். தந்தையை தலைமறைவாக்க மூளையாக செயல்பட்ட மகனான பாஜக பிரமுகர் உள்ளிட்ட குடும்பத்தினரை போலீசார் தேடி வருகின்றனர். குடும்பமே திட்டமிட்டு தலைமறைவானது எப்படி? புதுச்சேரி முத்தியால்பேட்டை அனிதா நகரைச் சேர்ந்தவர் கருணா. இவர் கடந்த 1997ஆம் ஆண்டு நடந்த கொலையில் கைதாகி அந்த வழக்கில் தண்டனை பெற்று காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஆயுள் தண்டனை கைதியான அவர் தனக்கு நன்னடத்தை விதிப்படி விடுதலை கோரி மனு தாக்கல் செய்தார். அதை புதுவை அரசு ஏற்கவில்லை. இந்த நிலையில் அவர் தனது மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை என கூறி பரோலுக்கு விண்ணப்பித்திருந்தார். ஏற்கனவே பலமுறை அவர் பரோலில் சென்று சரியாக சிறைக்கு வந்ததால் முத்தியால்பேட்டை போலீசார் கருத்தின் அடிப்படையில் 3 நாள் அவருக்கு பரோல் வழங்கப்பட்டது. அதன்படி கடந்த 11ஆம் தேதி பரோலில் கருணா வெளிவந்துள்ளார். பரோலில் வெளிவந்த கருணா கடந்த 13ஆம் தேதி மீண்டும் சிறைக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் சிறைக்கு வரவில்லை. இதையடுத்து அவர் மீது முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் மத்திய சிறை கண்காணிப்பாளர் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் கருணா தன்னுடைய குடும்பத்தோடு தலைமறைவானது தெரியவந்தது. கருணா தலைமறைவான நிலையில் அவரை தேடப்படும் குற்றவாளியாக புதுவை காவல்துறை அறிவித்தது. கருணா வெளிவர உத்தரவாதம் அளித்து கையெழுத்து போட்ட அனிதா நகரைச் சேர்ந்த முருகன், விஜயகுமார் உட்பட நால்வரை போலீசார் பிடித்து விசாரித்து முருகன் மற்றும் விஜயகுமாரை கைது செய்தனர். இந்த நிலையில் முத்தியால்பேட்டை அனிதா நகரில் உள்ள கருணாவின் வீடு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பூட்டப்பட்ட நிலையிலுள்ள வீட்டை சோதனையிட போலீசார் முடிவெடுத்து புதுச்சேரி 3வது நடுவர் நீதிமன்றத்தில் அனுமதி கோரினர். கருணா வீட்டை சோதனையிட்டால் ஆவணங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்று போலீசாரின் மனுவில் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து வீட்டின் பூட்டை உடைத்து சோதனையிட அனுமதி வழங்கப்பட்டது. முதலியார்பேட்டை போலீசார் வீட்டை உடைத்து உள்ளே சென்று ஆவணங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று சோதனை நடத்தினர். பின்பு வீட்டை பூட்டி சீல் வைத்துவிட்டு வருவாய்த்துறை அதிகாரியிடம் சாவியை ஒப்படைத்தனர்.
கர்ணா தலைமறைவில் அவரது மகனும் பாஜக பிரமுகருமான விக்ரம் மூளையாக செயல்பட்டது தெரியவந்ததை அடுத்து விக்ரமின் மாமியார், மனைவியின் சகோதரி ஆகியோரிடம் போலீசார் விசாரித்துள்ளனர். இந்த நிலையில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த ரவுடி கருணா பொள்ளாச்சி எல்லையில் கேரளாவில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதன் பேரில் தனிப்படை போலீசார் விரைந்து சென்று அங்கு பதுங்கியிருந்த கர்ணாவை கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறுவயதில் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தண்டனை பெற்றுள்ளார். மகிழ்வாக இருக்க வேண்டிய வாழ்க்கை காலம் சிறையிலேயே சென்றதாகவும் தற்போது வயதானதால் குடும்பத்தோடு இருக்க விரும்பியதாகவும் கூறியிருக்கிறார். ஆயுள் தண்டனை முடிந்ததால் விடுதலையாக ஆவணங்களை சிறைத்துறை போர்டில் சமர்ப்பித்ததாகவும் ஆனால் விடுதலையாக முடியவில்லை என்றும் வருத்தத்துடன் கூறியிருக்கிறார். தற்போது வயதானதால் சிறையில் மன உளைச்சல் ஏற்படுத்தும் வகையில் கைதிகள் செயல்படுகிறார்கள் என்றும் வயதானதை சுட்டிக்காட்டி கேலி செய்வதால் மன உளைச்சல் ஏற்படுவதாக சிறை அதிகாரிகளுக்கு தெரிவித்ததாகவும் ஆனால் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் ஒருதலைப்பட்சமாக செயல்பட்டதாகவும் தன்னுடைய வாக்குமூலத்தில் கருணா கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தான் புகார் தந்த தண்டனை கைதிகளுக்கு ஆதரவாக அதிகாரிகள் இருந்ததால் மன உளைச்சல் ஏற்பட்டு தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் அதனால் காரைக்கால் சிறைக்கு மாற்றக்கோரி அளித்த மனுவையும் புதுச்சேரி சிறைத்துறை கண்டுகொள்ளவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். வாழ வேண்டிய வயதில் வாழ முடியவில்லை என்றும் வயதான பிறகு கேலி கிண்டல் செய்ததால் மன உளைச்சல் அதிகரித்ததால் இறுதி காலத்தில் குடும்பத்தோடு வாழ ஆசைப்பட்டு தப்பிச் செல்ல திட்டமிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். பரோலில் 3 நாள் வந்தபோது என்ஆர் congress பாஜக பிரமுகர்களை நேரில் சந்தித்து பேசியதாகவும் அவர்கள் விடுதலை செய்ய போர்டில் விண்ணப்பிக்க கூறி தன்னை அமைதியாக இருக்கும்படி கூறியதாகவும் ஆனால் தான் விடுதலையாக போர்டில் போலீசார் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்பதால் தப்ப முடிவெடுத்ததாகவும் தான் மட்டும் தப்பித்தால் குடும்பத்தினர் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் அனைவரும் தனித்தனியாக பிரிந்து தப்ப முடிவெடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி தான் மட்டும் தனியாகவும் தன்னுடைய மனைவி, மகள், மருமகன் மற்றொரு பிரிவாகவும், மகன் மருமகள் ஒரு பிரிவாகவும், தம்பி குடும்பம் மற்றொரு பிரிவாகவும் தப்பிச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
கேரளத்தில் தங்கி மன உளைச்சலுக்காக ஆயுர்வேத சிகிச்சை எடுக்க திட்டமிட்டதாகவும், சிகிச்சைக்கு பிறகு வீடு எடுத்து குடும்பத்தினரோடு சேர்ந்து வாழ திட்டமிட்டதாகவும் கருணா தன்னுடைய வாக்குமூலத்தில் கூறியிருக்கிறார். இது தான் மட்டுமே எடுத்த முடிவு என்றும் தனது குடும்பத்தாருக்கு எதுவும் தொடர்பு இல்லை என்றும் கருணா தன்னுடைய வாக்குமூலத்தில் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து அவருடைய மனைவி, மகள்கள், மகன், மருமகன், மருமகள் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.